ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ப்ரெட்டையும் முட்டையும் வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாங்க செய்ய போகிறோம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த முட்டையை நம்ம துருகி எடுத்துக்கலாங்க. முட்டையை துருகியாச்சுங்க. இப்போ ப்ரெட்டை வந்து மிக்சி ஜாரில் போட்டு தூள் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அரைச்சாச்சுங்க, ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். துருக்கி வச்ச முட்டையை இப்போ வந்து ப்ரெட்டில் சேர்த்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதை சேர்த்துக்கலாம். அரை குடை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோங்க, அதையும் சேர்த்துக்கலாம். மூணு பல் பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் கறி மசாலா சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாங்க. நாலு டேபிள் ஸ்பூன் தண்ணி சேர்த்துக்கலாங்க. கலந்து விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. உருண்டை பிடிக்கிற அளவுக்கு நீங்கள் பிசைஞ்சிக்கிட்டால் போதும். பிசைஞ்சு வச்சதை இப்போ உருண்டை பிடிச்சி ரெடி ஆகிடுச்சிங்க. பிரெட் கிராம்ஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. ரெண்டு முட்டை எடுத்து ஒரு பவுலில் உடச்சி ஊற்றிக்கலாங்க. முட்டையை நல்லா அடிச்சுக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஒரு வானில் அடுப்பில் வச்சுக்கலாம். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி கொத்தமல்லி இலையை வந்து நம்ம ப்ரெட்டு தூளை சேர்த்துக்கலாங்க. நம்ம கலந்து விட்டுடலாம். ரெடி பண்ணி வச்சு உருண்டை எடுத்துங்க. முட்டையில் வந்து டிப் பண்ணி பிரெட் கிரம்ஸில் வந்து இந்த மாதிரி பரட்டிட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம திருப்பி போட்டுக்கலாங்க.
ரெடி ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. சூப்பராக ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுச்சிங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.